இல்லையே, என்ன பேசுனாங்க சார்? யாரை பற்றி பேசினாலும் தப்பு தான். எந்த பொண்ணுங்களை பற்றி தப்பாக பேசினாலே தப்பு தான். யார் பேசுனாங்கன்னு தெரியல, பட் இப்படி பேசியிருந்தா தப்பு தான்.
திருப்பி எப்போ சார் ஒரு ஃபுல்
ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு.
செப்டம்பர் ஒன் இயர் ஆயிடுச்சு. ஒன் இயர் படம் பண்ணலனாலே ஃபீல் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ வேறு எவ்வளோ பேர் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அதனால என்ன கேள்வி கேட்டீங்க? அதனால தான் என் படம்
மூணு வருஷம் முன்னாடி, நாலு வருஷம் முன்னாடியே ஷூட் பண்ணாங்க. இப்பதான் வந்துச்சு. என்ன காரணம் சார்?
இல்லை, ஆக்சுவலாக நடுவில் ரெண்டு வருஷம் கோவிட்,
கோவிட்
அதுக்கப்புறம் தான் ஷூட் முடித்தோம்.
ஷூட் முடித்தோம். இடையில வந்து ஹீரோயினுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. அதனால ஒரு ஒரு கேப் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
அப்புறம் வெந்து தணிந்தது காடுக்கு அப்புறம் ரிலீஸ் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சார் சொன்னார்.
ஆமாம், ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும், ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
சார் விஜய் சார் வந்து ரெண்டு படத்துக்கு அப்புறம் நடிக்க மாட்டேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்களும் ஏற்கனவே ஒரு படம் சைன் பண்ணி இதை பண்ண மாதிரி ஆயிடுச்சு. என்ன சார்
நீங்களா சார்?
இல்லை இல்லை, உங்களை தான் சொல்கிறேன்.
என்னையா?
ஏற்கனவே ஒரு படம் பண்ணாரு சார்.
நல்லா நிறைய படம் பண்ணால் நல்லா இருக்கும், அவ்வளோதான். நிறைய படம் பண்ணால் நல்லா இருக்கும்,
அரசியல் வரைக்கும் எப்படி சார்?
நல்லா இருக்கும். வரும், துருவம் வரும். வேற? ஓகே.
சார், ஹீரோயின் இல்ல வந்து ஹீரோயினை பத்தி ஏகப்பட்ட போய் ஆபாசமா பேசி சமூக வலைதள வந்திருக்காங்க சார். இதை பத்தி உங்களை கருத்து என்ன சார்?
இல்லையே, என்ன என்ன பேசுனாங்க சார்? யாரை பற்றி பேசினாலும் தப்பு தான். எந்த பொண்ணுங்களை பற்றி தப்பாக பேசினாலே தப்பு தான். யார் பேசுனாங்கன்னு தெரியல, பட் இப்படி பேசியிருந்தா தப்பு தான்.
திருப்பி எப்போ சார் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு லவ் ஸ்டோரி படம்? ஏன்னா விண்ணை தாண்டி வருவாயா டூ வரும் அப்படின்னு நிறையா சொல்லிட்டு இருக்காங்க.
ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு லவ் ஸ்டோரி பண்ணுறதுக்கு நம்ம அந்த மூடில் இருக்கணும், அந்த ஜோனில் இருக்கணும். அந்த ஜோன் காற்று வாக்கில் வரும்போது உடனே எழுதிடலாம்.
விஜய் சார் லாஸ்ட் படம் பண்ற வாய்ப்பு கிடைக்குமா?
எனக்கா? எனக்கு தெரிலங்க. கண்டிப்பாக பண்ணுவேன், நான் பண்ண மாட்டேன்.
கிடைச்சா
சார் கௌதம் சார், ஒரே நிமிஷம். vtv படம் எடுத்தீங்க நீங்க வந்து ஃபீல்ட்ல இல்ல, இப்போ வெளியே இருக்கீங்க. ஆனா vtv படம் வந்து ஒரு தேட்டர்ல ஒன்றரை வருஷமா ஓடிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் ஃபீல்டில் இல்லைன்னு சொல்கிறத தான் நான் யோசிக்கிறேன். நான் எங்கே போயிட்டேன்? நான் ஃபீல்டில் இல்லைன்னா நடிச்சிட்டு இருக்கிறது ஃபீல்டில் இல்லையா?
இல்ல, படம் வந்து படம் டைரக்ஷன்ல டைரக்ஷன் அவ்வளோ நல்லா.
ஆ, வெந்து தணிந்தது காடு எப்போ சார் ரிலீஸ் ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் ஒன் இயர் ஆயிடுச்சு.
போன வருஷம் செப்டம்பர் ஒன் இயருக்கு மேலே ஆயிடுச்சு.
ஒன் இயர் படம் பண்ணலனாலே ஃபீல் இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போ வேறு எவ்வளோ பேர் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. அதனால என்ன கேள்வி கேட்டீங்க? அதனால தான் என் படம் இன்னும் தேட்டரில் ஓயிட்டு இருக்குனால நான் இன்னும் டைரக்ட் பண்ணாமல் இருக்கேன். சரியா?
இந்த ரீ ரிலீஸ் கல்ச்சர் எப்படி சார் பார்க்குறீங்க? ஏன்னா வேட்டையாடு விளையாடு
ரொம்ப நல்ல விஷயம். நாங்கள்லாம் இருக்கோம் ஞாபகப்படுத்துது உங்களுக்கு எல்லாருக்கும். வாரணம் ஆயிரம், மின்னலே, விண்ணை தாண்டி.
எல்லாமே
ஆமாம், இன்றைக்கி வேறு வாலி ரிலீஸ் ஆயிருக்கு, ரொம்ப பிடிச்ச படம். ஸோ
ஓகே.
வேறு விடிகே பார்ட் டூ ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான கேள்வி சார். என்னைக்கு ஹீரோவும் ப்ரொடியூசரும் ஒன்று ஆகுறாங்களோ அன்னைக்கு நான் விடிகே பார்ட் டூ பண்ணிடுவேன். Okay
Okay, thank you.
okay, thank you.